சென்னையில் ஹாப்பி ஸ்ட்ரீட் நடைபெற்றது. சென்னை வேளச்சேரியில் நடைபெற்ற ஹாப்பி ஸ்ட்ரீட்டில் ஏராளமான பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு ஆடல், பாடல், கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ரோட்டரி கிளப் சென்னை வேளச்சேரி மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு ரங்கோலி வரைந்தனர். சென்னையினுடைய அடையாளமாக விளங்கக்கூடிய தமிழக அரசின் ரிப்பன் பில்டிங், மாநகராட்சி அலுவலகம் மற்றும் வேளச்சேரியின் அடையாளமாக விளங்கக்கூடிய அருள்மிகு தண்டீஸ்வரர் கோவில் கோபுரம் மற்றும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்திய தேசிய கொடி என ரங்கோலியாக வரையப்பட்டது. ரோட்டரி கிளப் சென்னை வேளச்சேரியுடன் உதயம் மகளிர் சங்கம் நிர்வாகிகள் இணைந்து வரைந்தார்கள். இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் பொதுமக்கள் பலர் ரங்கோலியை பார்த்து ரசித்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். ஹாப்பி ஸ்ட்ரீட்டில் ரோட்டரி கிளப் சென்னை வேளச்சேரி சார்பாக ரங்கோலி வரைய உறுதுணையாக இருந்த மகளிர் சங்க நிர்வாகிகள் திருமதி சசிகலா மற்றும் திருமதி சங்கீதா, ஹாப்பி ஸ்ட்ரீட் ஆர்கனைசர் ஓவியர் திரு விஜயகுமார் ஆகியோர்களுக்கும் ரோட்டரி கிளப் சென்னை வேளச்சேரி நிர்வாகிகள் மரியாதை செய்தார்கள். இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் ஏற்பாடு செய்த ஆர்கனைசர், வேளச்சேரி காவல்துறை, சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் ஆகியோர்களுக்கும் ரோட்டரி கிளப் சென்னை வேளச்சேரி சார்பாக நன்றியை தெரிவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் சென்னை வேளச்சேரி தலைவர் ரொட்டேரியன் டி பாலச்சந்தர் அவர்கள், செயலாளர் ரொட்டேரியன் செந்தில்குமார் பால்ராஜ் அவர்கள், பப்ளிக் இமேஜ் இயக்குனர் ரொட்டேரியன் குமார் ராஜா மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
So, very good morning to everyone. So, என்னோட name Balachander. I am representing Rotary Club of Chennai Velachery. So வேளச்சேரியில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. லாஸ்ட் சண்டே நடந்தது. இப்போ இது second Sunday. I think next இன்னொரு சண்டே போக போகுது. லாஸ்ட் சண்டே கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி நல்ல க்ரௌடு. லாஸ்ட் ஃபஸ்ட் சண்டேன்றனால மேபி I think ஒரு 1000லேருந்து 1100 பேர் நாங்கள் பார்த்தோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட 3000 4000 பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லாஸ்ட் வீக் நாங்கள் வரும்போது ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை வேளச்சேரி மெம்பர்ஸ் நாங்களாம் நினச்சோம், நம்ம ஏன் இந்த ஏதாவது பண்ணக்கூடாது, நம்மளோட ஏரியாவில் நம்ம ரோட்டில் ஒரு பெரிய ஈவெண்ட் நடக்குது, so why don't Velachery club do something அப்படின்னு சொல்லி கான்செப்டில் தான் we thought, okay, we'll do one ரங்கோலின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஸோ இன்றைக்கி எங்கள் ரோட்டரி கிளப் வேளச்சேரி பார்த்தா there lot of women's. அது மட்டும் இல்லாமல் we are having connectivity with lot of women association. So Rotary Club of Chennai Velachery, இங்கே பக்கத்தில் நிறைய விமன்ஸ் அசோசியேஷன் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 25 விமன்ஸ் மட்டும் சேர்ந்து இன்றைக்கி சென்னையோட main identity, that is Ripon Building, அதை வந்து ரங்கோலி போட்டாங்க. நெக்ஸ்ட் டே போட்டு ரோட்டரியோட லோகோ போட்டு கொடுத்துருக்காங்க. வேளச்சேரி ஐடென்டி வந்து தண்டீஸ்வரன் டெம்பிள். ஸோ அதை வரைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த மகளிர் 20 பேர் பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கு வந்தாங்க. ஸோ 5 ஏஎம்லேருந்து 7 மணி வரைக்கும் ஆல்மோஸ்ட் 2 ஹவர்ஸ் அவங்க எல்லாம் உட்காந்து இது இவ்வளோ அழகான ரங்கோலி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரங்கோலியை பார்த்து போகிற வர எல்லா பொதுமக்களும் சரி, ஆஃப் ஆல் ஏஜஸ், எல்லாரும் சந்தோஷமாக நின்று ஃபோட்டோகிராஃப் எடுத்துட்டு everyone is appreciating. So we are very happy for this initiative. Special thanks to this people.
Greater Chennai corporation. ஏன்னா கார்பரேஷன் இது நடத்துறதுனால தான் இந்த மாதிரி we are able to come and demonstrate. இந்த ரோடு ஃபுல்லாக பார்த்தா டிஃப்ரெண்ட் ஈவெண்ட் இருக்குது. கரோக்கி, டான்ஸ், சிங்கிங் எல்லாமே இருக்குது. So whoever is interested, they can come demonstrate. And special thanks to our police department. So அவங்க இந்த அளவுக்கு பந்தோபஸ்து கொடுக்கறனால தான் we are able to enjoy the show. So real thanks for everyone. Rotary Club Velachery பொறுத்த வரைக்கும் we invite more and more people to come join with us. If you are a service minded people, come join with us. You want have something, do something in sports, come join with us. So Rotary is a very big organisation. So இந்த ஒரு தருணத்தில் நான் கேட்டுக்கிறது, எல்லாரும் வாருங்க, ஒன்றாக இணைந்து நம்மளால் முடிந்ததை நாட்டுக்காகவும் மக்களுக்காக செய்வோங்கிறது எங்கள் எண்ணம். Thank you very much.
என்னோட பேர் செந்தில்குமார். நான் ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை வேளச்சேரியோட செக்ரட்டரி. எங்களோட கிளப் பிரசிடென்ட் பாலா இந்த ஈவெண்ட்டை பற்றி ரொம்ப நல்லா பேசிட்டாரு. அவர் சொன்ன மாதிரி ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை வேளச்சேரியில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நிறைய சர்வீஸ் பண்ணலாம் சொசைட்டிக்கு. நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம் சொசைட்டிக்கு. Health, community service, youth service, நிறைய சர்வீஸ் பண்ணுறோம். அதிலலாம் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ரெண்டாவது வந்து உங்களோட நட்பு வட்டத்தை வந்து நீங்கள் விரிவாக்கிக்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க எல்லா ஃபீல்டில் இருந்தும். மூணாவது வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸை கூட விரிவாக்கிக்கலாம். ஏன்னா நிறைய உங்களுக்கு கான்டாக்ட் கிடைக்கும். ஸோ எல்லாரும் வாங்க, எங்கள் கிளப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி.